ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், அனுமன் இருக்க ஏது பயம். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, மார்கழி மாதத்தோட அமாவாசை. மார்கழி மாதத்தோட அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அனுமன் அப்படிங்கிறவர் அவதரித்தார். நிறைய பேருக்கு, நம்மில் நிறைய பேருக்கு எப்பொழுதும் ஒரு பயம், பதட்டம், இனம் புரியாத ஒரு தவிப்பு நம்ம மனசுல இருக்கும் பொழுது நம்ம ஆஞ்சநேயரை மனதில் நினைத்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை சொன்னாலே நமக்குள்ள இருக்கக்கூடிய பயம் எல்லாம் விலகி ஒரு தைரியம் பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நம்பிக்கை. அத்தகைய ராமபக்தரான அனுமர் அவதரித்த தினம்தான் நாளைய தினம். அதனால ராம பிரானின் மிக பெரிய அன்புக்குரியவராக இருக்கக்கூடியவர் தான் அனுமர். அந்த அனுமர் பிறந்த நாளன்று நம்ம அனுமனை வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வழிபாடு ராமனிடம் சென்று நேரடியாக சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால நாளைக்கு நம்ம வந்து ஒரு எளிய வழிபாட்டை ஆரம்பிக்க போறோம். தொடர்ந்து ஆறு நாட்கள் அதை நம்ம வந்து செய்ய போறோம். ஆறாவது நாள் அதை போய் நம்ம அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவில்ல அதை சமர்ப்பணம் செய்ய போறோம். அப்படி நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக ஆறு நாட்களில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை எதுவோ அது வந்து தீர்ந்துடும். யாருக்கெல்லாம் இதுல நம்பிக்கை இருக்குதோ அவங்க தொடர்ந்து பாருங்க. ஏன்னா மற்றவங்க வந்து இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு மனநிலையில இருக்கிறவங்க நீங்க பார்க்க வேண்டாம். இப்போ அனுமரை வந்து பல பெயர்கள்ல நம்ம அழைக்கிறோம். ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயலு, ஸ்ரீமாருதி, பஜ்ரங்பலி, சீரஞ்சீவி அப்படின்னு நம்ம பல பெயர்கள்ல அழைக்கிறோம். ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த நாமத்தை சொன்னாலே நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆஞ்சநேயர் படத்தை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்வதில் சில சங்கடங்கள் இருக்குது. அதாவது ரொம்ப சுத்தமாக, ரொம்ப ரொம்ப சுத்தமாக அந்த வீடு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய முடியும். சில பேர் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வீட்டுக்கு வெளியில கண் திருஷ்டிக்காக வைப்பது அப்படிங்கிறது வழக்கம். ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத நம்ம எழுதுவதால எவ்வளவு நன்மைகள் நம்ம வாழ்க்கையில கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சில பேர் வந்து சின்ன பேப்பர்ல எழுதி அதை பூ கட்டுற மாதிரி நூல்ல கட்டி அதை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து மாலையாக சமர்ப்பணம் செய்வாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வெற்றிலை மாலை, வடை மாலை இதெல்லாமும் வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நம்ம வந்து போய் சாத்தலாம். அப்படி நம்ம செய்யும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷமும் நமக்கு குறைந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும்.
இந்த ஒரு நாமம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற ஒரு நாமத்தை நீங்க உச்சரித்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேணும் அப்படின்னு நினைச்சு அதை எழுதினாலும் சரி, செல்வம் அப்படிங்கிறது உங்க வீட்டுல பெருகும், கடன் தீரும், உத்தியோக முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபாரம் தங்குதடையின்றி அனைத்து விதமான முன்னேற்றங்களும் நடக்கும், பணப்பிரச்சனை நீங்கும், அத மாதிரி திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடை கிடைக்கும். பல ஆண்டுகளாக நோயில வாடுறவங்க நல்ல தேக ஆரோக்கியம் பெறுவார்கள், மன நிம்மதி அப்படிங்கிறது ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும், கண் திருஷ்டி நீங்கும், தம்பதிகள் அந்யோன்யமாக இருப்பாங்க, சனி தோஷம் நி நிச்சயமாக நீங்கிடும், தசாபுக்தியால வரக்கூடிய தோஷங்களும் நவக்கிரக தோஷங்களும் நீங்குங்க, வழக்கில் வெற்றி பெறவும் எதிரி தொல்லைகள் எல்லாம் நீங்கிடும், செய்வினை விலகும், கல்வியில் வந்து மாணவர்கள் நன்றாக தேர்ச்சி பெறுவார்கள். இப்ப பஸ் படிக்கிற பசங்க எல்லாருக்கும் ஞாபக சக்தி வேணும் அப்படின்ட்டு அவங்க பெற்றோர்கள் கவலைப்படுறாங்க. அவங்கெல்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அத மாதிரி மன பயம் நீங்கும். அத மாதிரி சில பேர் வந்து ஸ்டாமரிங்னு சொல்லுவாங்க, திக்கு திக்கி அந்த பயத்தாலே திக்கு பேசுவாங்க. அவங்களுடைய அந்த பிரச்சனை தீரவும் சிறந்த பேச்சு திறமை ஏற்படும். அது மட்டும் இல்லாம லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆ தீர்க்க சுமங்கலி வரம் கிடைப்பதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கணவருடைய உடல்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அவர் வந்து ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போற இந்த வழிபாடு தொடர்ந்து ஆறு நாட்கள் செய்ய போறோம். ஆறு நாட்கள் நீங்க மிக சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் இதை நீங்க செய்யலாம். இப்பவே நான் சொல்லிடுறேன், அசைவம் சாப்பிடக்கூடாது, அதை மாதிரி எந்தவித தீட்டும் உங்களுக்கு இருக்கக்கூடாது, அவங்க செய்யலாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இதை தாங்க நீங்க செய்யணும். இப்ப வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. நான்கு மூலைகளிலும் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறத நீங்க வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு முறை ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிறத எழுதணும். நாளைக்கு திங்கட்கிழமை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. சனிக்கிழமையோட இதை முடிச்சுட்டு சனிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்துல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்ல போய் இதை நீங்க சமர்ப்பணம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு அட்ரஸ் தரேன், அந்த முகவரிக்கு நீங்க அனுப்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது பளிச்சே தீரும். ஏன்னா சில கோவில்ல வந்து நம்ம பேப்பர் நோட்டு கொடுக்கும்போது வாங்கிப்பாங்க, பெரிய பெரிய ஆஞ்சநேயர் கோவில்ல அதை மாதிரி வாங்கிப்பாங்க. சில பேர் வந்து இது கோவிலே தான் இருக்கும், இது வந்து பயன் இல்லை, சில கோவில்ல வாங்கிக்க மாட்டாங்க. அதனால முடிஞ்சா நீங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல போயிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க எழுதுனதை கொடுத்துடலாம். இப்ப நான் வந்து ஒரு நாளைக்கு பதினெட்டு முறை எழுதியிருக்கிறேன்.
உங்களுக்கு நேரம் இருந்தால் நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் எழுதலாம். ஆறு நாட்களுக்கு நம்ம ஒரு நாளைக்கு பதினெட்டுன்னு எழுதுனா ஆறு நாட்களுக்கு நூற்றி எட்டு அப்படிங்கிற கணக்கு வரும். ஸோ நீங்கள் இதை மாதிரி அழகாக லைனாக எழுதுங்க. முழுவதுமாக தான் எழுதணும். ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு தான் எழுதணுமே தவிர ஸ்ரீ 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 ஸ்ரீன்னு போடக்கூடாது. ராம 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 ராமன் போடக்கூடாது. ஜெயம் ஜெயம் ஜெயம்னு போடக்கூடாது. நேராக எழுதுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக, குறிப்பிட்டு என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் இதை செய்யறீங்களோ அதை வந்து தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. அது தீரப்போகுது அப்படிங்கிறதுக்காக ஆஞ்சநேயருக்கு நீங்கள் நன்றியையும் நாளைக்கு சொல்லிடுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் எழுதும் போதும் நீங்கள் அதை சொல்லிடுங்க. நிச்சயமாக ஆறு நாட்களில் நீங்கள் என்ன பிரச்சனைக்கு வேண்டனீங்களோ அது வந்து நிறைவு பெறும். இப்போ நீங்கள் இந்த ஒரு பேப்பர் எழுதிட்டீங்கன்னா பின்பக்கம் எழுதாதீங்க. ஏன்னா ஒரு ஒவ்வொரு பேப்பர் பின்பக்கமும் உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், என்ன வேண்டுதல், என்ன பிரார்த்தனைக்காக இதை நீங்க செய்யறீங்க, நல்ல வேலை வேண்டும், திருமணம் கைகூடி வர வேண்டும், குழந்தை வரம் வேண்டும், அத மாதிரி என்ன உங்களுக்கு பிரச்சனையோ அதை வந்து எழுதுங்க. நீங்க இந்த காலேஜில் சீட்டு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நீங்க எது வேணாலும் எழுதலாம். சரிங்களா? யாராவது பேரை எழுதி அவங்க ஆரோக்கியமாக பூரண ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க அப்படியும் எழுதலாம். ஸோ இதுதாங்க நீங்க செய்யணும். இன்னொரு ஏ ஃபோர் ஷீட் வாங்கி நீங்க கண்டினியூ பண்றதுனா கண்டினியூ பண்ணலாம். இதை மட்டும் நீங்க செய்யுங்க. இதை நீங்க எழுதும்போது உங்க வீட்டில் வந்து ராமர் படம் இருந்துச்சுன்னா ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்க எழுதலாம். எந்த நேரம் தினந்தோறும் எழுதணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் உட்கார்ந்து எழுதிடுங்க. ஆறு நாட்களும் தயவு செஞ்சு அசைவம் சாப்பிடாதீங்க. என்னால் அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னா இந்த வழிபாடு நீங்கள் செய்யாதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. அத மாதிரி சுத்தபத்தமாக இருக்கணும். தாம்பத்தியம் எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். ஆனால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.